முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர். எங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் நாளாக களத்தில் வந்து நிற்கக்கூடிய அன்பு அண்ணன் பந்தல் ராஜா அவர்கள் உரையாற்றுவார்.
இன்று இந்த மதுரை மாவட்டத்துல நம்ம ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டுல பட்டியல் சமுதாயம் இல்லாத மக்கள் பொய்யாக புனையப்படுகின்ற பிசிஆர் வழக்கினால எத்தனையோ சமுதாயம், அதாவது இங்க வந்து சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்டோர், முற்ப மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மட்டும் கிடையாது. நாடாறு, தேவரு, கோனாறு, ஆசாரி, செட்டியாரு, ஆஹ் வேளாளரு, பிராமினு, முத்திரையரு, கவுண்டரு, வன்னியரு, அத்தனை சமுதாயம் பாதிக்கப்படுகிறது இந்த பொய் பிசிஆர் வழக்கினால. ஒருத்தர் பிசிஆர் வழக்கு கொடுக்க வரோம், காவல் நிலையத்துல அந்த காவல்துறைக்கு வந்து இது பொய் வழக்குன்னு தெரியுது. ஆனா ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கவங்களோட பிரசன்னால பொய் வழக்கும் தெரிஞ்சியும் இந்த காவல்துறை காவல்துறை வந்து அவங்க மீது பொய் பிசிஆர் வழக்கு பதிவு பண்றாங்க. நான் வந்து பல சிறைக்கு போயிருக்கோம். அந்த சிறையில பொய் பிசிஆர்னால பாதிக்கப்பட்டு இளைஞர்கள் உள்ள வரும்போது அவங்களோட மனநிலை, நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் ஏன் இந்த சட்டம் இவ்வளவு தூரம் கடுமையாக பாய்கிறது என்ற ஒரு எண்ணம். இவங்க தான் இந்த சட்டம் தான் ஒருத்தன் ஜாதி வெறியில ஆக்குவதா இந்த மாதிரி சட்டம் தான். இந்த பொய் பிசிஆர் வழக்கை தடுத்து நிறுத்துங்கன்னு இந்த கூட்டம் கூடல. இந்த பொய் பிசிஆர் வழக்கை பதிவு செய்கிறதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். இன்னைக்கு அந்த பாதுகாப்புக்கு உருவாக்கப்பட்ட சட்டத்தை தவறாக பணம் பறிக்கும் நோக்கத்தோடு, வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, ஒருத்தரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சட்டம் தற்போது பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏன் பிசிஆர் வழக்கு காவல்துறை மீதும் பங்கு இருக்கு. ஒருத்தர் வந்து வழக்கு எடுக்கலாம், அந்த காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணலன்னா உடனே அவர் மீது ஒரு பிசிஆர் வழக்கு பதிவுறாங்க. அப்புறம் இந்த தமிழகத்தை ஆளுகின்ற அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லுவோம், இங்க இருக்கிற கூட்டத்தை நினைச்சு தப்பா கணக்கு போட்டுறாதீங்க. இன்னும் கூட்டம் பெரிய கூட்டம் இருக்கு. இன்னைக்கு அவங்க எல்லாம் இங்க வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா மேலூர்ல ஒரு தம்பியின் படுகொலைக்கு நீதி கேட்டு மேடை ஏறின அத்தனை பேர் மீதும் பிசிஆர் வழக்கு பதிஞ்சிருக்காங்க. இங்க நியாயம் கேட்க போனா பிசிஆர் வழக்கு. ஆனா முக்கியமாக தமிழக முதல்வர் ஆட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையோட அட்டுழியம் அதிகம். இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே கூட்டத்துல என்னுடைய தமிழ் குடியான பழைய சமுதாயத்திலிருந்து ஒரு அண்ணன் வந்து பேசிட்டு போனாரு. உண்மையில அவரை வரவேற்கிறேன். ஒரு பட்டியல் சமூகமாக இருந்தாலும் பொய்யாக பதியப்படுகின்ற பிசிஆர் வழக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உணர்வுபூர்வமா பேசியது. இந்த பட்டியல் சமுதாய மக்கள் நிறைய பேர் இந்த பொய் பிசிஆர் வழக்கை வன்மையாக எதிர்க்கிறாங்க.
இங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அமு சமுதாய அமைப்பு தலைவர்கள் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சமுதாய தலைவர்கள் இத காணொலி மூலமா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. தமிழக முதல்வருக்கும் பாரதிய ஜனதா மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாக்கும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராம இந்த பொய் பிசிஆர் வழக்குக்கு ஒரு சரியான தீர்வு காணாம ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை நாங்க கண்டிப்பா காட்டுவோம். எனக்கு முன்னாடி பேசுறவங்க சொன்னாங்க, நாங்க வந்து தார்மீகமான முறையில் போராடுவோம். பந்தல் ராஜா தார்மீக முறையெல்லாம் கிடையாது. சட்டத்தால் இளைஞர்கள் பல பேருடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கீங்க. நாங்க எதுக்காக இங்க வந்திருக்கோம்? அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இன்னைக்கு இங்க கூடியிருக்கோம். இதை எங்கள் உயிர் நீத்தாலும் அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்பதுதான் எங்களோட லட்சியம். ஏன்னா இன்னைக்கு அந்த காலத்துல பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்கள் இருந்துதான் மற்ற சமுதாயத்துக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அதுதான் உண்மை. அதனால் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கின்ற உளவுத்துறை மூலமா இதை பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசாங்கத்திற்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவோம், பிசிஆர் வழக்கினால எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க என்பதை ஒரு உளவுத்துறை மூலமா நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. இல்லாட்டி ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு பட்டியல் சமுதாய ஓட்டு மட்டும் போதும், பட்டியல் இல்லாத சமுதாய மக்களோட ஓட்டு வேண்டாம் என்று கூறி விட்டு நீங்க தேர்தலை சந்திங்க. தைரியம் இருக்கான்னு பார்ப்போம். எங்களுக்கு எந்த சமுதாயமும் விரோதி கிடையாது. பறையர் சமுதாயமோ கள்ளர் சமுதாயமோ எங்களுக்கு பட்டியல் இருக்கக்கூடிய ஆதிக்குடியினர்களோ யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது. எல்லாமே தமிழ் குடிகளா நாங்க நேசிக்கிறோம், மாம மச்சமா பார்க்கிறோம். ஆனால் பொய்யாக பதிவு செய்கின்ற சாதி என்ற அடையாளத்தோடு சாதி வன்மத்தோடு எங்கள் இளைஞர்களை தீண்டுகின்ற அந்த பிசிஆர் வழக்குக்கு ஒரு முடிவு பிறக்கணும். அதுக்குதான் இங்க ஒண்ணு கூடியிருக்கோம். ஒட்டுமொத்த வேளாளர்களின் பிரதிநிதியாக நாங்க வந்திருக்கோம். இங்க அனைத்து மாவட்டத்திலும் இதே போல ஆர்ப்பாட்டம் நடக்கும். நாங்க கண்டிப்பா ஒண்ணு கூடுவோம். இந்த பொய் பிசிஆர் வழக்குக்கு தீர்வு காணாம நாங்க தூங்க மாட்டோம். உண்மையிலே என்னோட பாசமிகு மன்னன் தியாகராஜன் தன்னோட வீட்டுக்காண்டி ஓடல, பிள்ளைக்காண்டி ஓடல, இந்த பொய் பிசிஆர் வழக்கை முறியடிக்க வேண்டும் என்று கிராம கிராமமா ஓடினார். அப்படிப்பட்ட மனிதனை இந்த கள்ளர் சமுதாயம் நீங்களா நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு என்னோட அன்பு சகோதரர் பி எம் டி இசைராஜ தேவர் வர முடியல. ஆனா அவர் சொன்ன விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான், ராஜா, நம்மளுடைய இளம் தலைமுறைகளுக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு வளர்ந்து வரும்போது இந்த பிசிஆர் சட்டம் இருக்கக்கூடாது, இதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய முக்கியமான கடமை என்பதை இந்த இடத்துல நாங்க பதிவு பண்ணிக்கிறோம். முக்கியமா இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன், பள்ளர் சமுதாயத்தோட அத்தனை மேடைக்கும் மேடை ஏறி அந்த சமுதாயத்திற்காக பள்ளர் சமுதாயமும் தேவர் சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இதே மதுரையில் உள்ள திருமாவளவன் மீது பிசிஆர் கேஸ்.
அவரே அனைத்து சமூகமும் ஒன்னா இருக்கணும், மேடை மேடைக்கு பேசுவாரு. ஆனா அவர் மீதும் பிசிஆர் வழக்கு. காரணம், இங்க சாதி வன்மத்தை கற்கிறது இந்த பொய் பிசிஆர் வழக்கை போடுகின்ற குறிப்பிட்டு அந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தான். ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களும் கிடையாது. ஒட்டுமொத்த மக்கள் பட்டியல் சமுதாய மக்களும் நாங்க எதிர்க்கிறோம். ஆனா அந்த பொய் பிசிஆர் வழக்கு போடலாம் பாரு, அவனுக்கெல்லாம் பாடத்தை கற்றுக் கொடுக்காம நாங்களும் ஓய மாட்டோம். லாஸ்ட் மேலூர்ல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல நம்மள பிசிஆர் கேஸ் போட்டாங்க. அப்ப ஒருத்தன் கமெண்ட்ஸ் போடுறான், இனிமே பந்தல் ராஜா எந்த தேவமார் வீட்டுக்கும் போகக்கூடாது, தொடர்ந்து அவங்க பிசிஆர் கேஸ் போட்டு அவனை முடக்குங்க. நீ என்னை முடக்க முடக்க நான் எந்திரிச்சு வருவேன்டா, என் மாமா மச்சான் என் அப்பா எங்களோட மக்களுக்காக நான் குரல் கொடுப்பேன்டா, உன்னால என்ன செய்ய முடியும்? இந்த வழக்கோ இந்த ஜெயிலோ நான் பார்க்காம இந்த இடத்துக்கு வரல, எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். மீண்டும் சொல்றேன், எங்களை அடக்க நினைத்தால் நாங்க சொல்லுவோம், மற்றவங்க எங்களை அடக்க நினைத்தால் நாங்க எதிர்தான் செய்வோம். காவல்துறை முக்கியமா உங்களுக்கே தெரியும், தேனி மாவட்டத்துல காவல்துறை மீது பிசிஆர் வழக்கு, அந்த காவல்துறை அவ்வளவு தூரம் கண்ணீர் வடித்தாங்க. தம்பி, நான் எங்களுக்கே இந்த நிலைமை தான். அப்ப சாமானிய மக்களுடைய நிலைமை தமிழக அரசு, தமிழக முதல்வர் தயவு செஞ்சு உற்று நோக்கி இந்த பொய் பிசிஆர் வழக்கு பதிவு செய்வதன் மீது கடுமையான தண்டனை எடுங்க. ஒரு வருஷம் அவனை ஜெயில கொடுங்க. அப்பதான் இவன் எவரும் பொய் பிசிஆர் கேஸ் கொடுக்க மாட்டான். வழக்கை விசாரிக்காம வழக்கு பதிவு பண்றாங்களா, அவங்கள வேலையில இருந்து நிறுத்தம் பண்ணுங்க. காக்கி சட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, விசாரிக்கல, பொய் பிசிஆர் பதிவு பண்ணுதா, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் பிரசர் பண்ணுதா, திமுக கட்சிக்காரன் பிரசர் பண்ணாலே எந்தவித முகாந்திரமும் இல்லாம பிசிஆர் கேஸ் பதிவு பண்ணாங்களா, அந்த காவல்துறையை பணிநீக்கம் செய்யுங்க. அப்பதான் நாளைக்கு எவனும் பொய் பிசிஆர் வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு சொல்ல, இந்த பொய் பிசிஆர் வழக்கு வந்து எதிர்கால தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய கேடான ஒரு சட்டம். இது வந்து பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாப்பான சட்டம் இல்ல. பட்டியல் சமூகத்தின் மீது அனைத்து சமூகமும் எதிராக திரும்பக்கூடிய ஒரு சட்டமாக இன்று செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறது என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒட்டுமொத்த இந்த பிசிஆர் வழக்கு எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடக்கோ அங்கெல்லாம் இந்த வேளாளர் சமுதாயம் உங்களுக்கு துணை நிற்கும். இந்த பிசிஆர் வழக்கை எதிர்ப்போம். இந்த வழக்கை சட்ட திருத்தம் கொண்டு வர கொண்டு வரும் வரை ஓய மாட்டோம். நன்றி.
அருமையாக உரையாற்றினார். முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின்.